வணக்கம்.
வணக்கம்.
எப்படியாவது வாழ்க்கையில மேல வந்துடணும்னு பாக்குறோம். இந்த ராசி கற்கள் எல்லாம் போட்டா அடுத்த நிலைக்கு வருவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா? எந்த ராசிக்கு எந்த ராசி கற்கள் போட்டா நல்லா இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு ராசிக்கல் வச்சிருக்காங்க. இப்போ வந்து மேஷம்னா செவ்வாய், ரிஷபம்னா சுக்கிரன், மிதுனம்னா உங்களுக்கு வந்து புதன், கடகம்னா சந்திரன், சிம்மம்னா சூரியன்.
ம்
இப்படி ஒவ்வொருக்கும். சூரியன்னா நீங்கள் இந்த கல் போட்டுடலாம், சூரியன்னா உங்களுக்கு நீங்கள் இந்த கல் போட்டுடலாம், மேஷம்னா பவளம் போடலாம், உங்களுக்கு சுக்கிரனுக்குன்னா வைரம் போட்டுடலாம், புதனுக்கு மரகத பச்சை போட்டுடலாம், கடகத்துக்கு முத்து போட்டுடலாம். அதே மாதிரி உங்களுக்கு சூரியன் வந்துருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த பேர் சொன்னால் மாணிக்கமா, மாணிக்கம் போட்டுருங்க அப்படின்னு சொல்லுவான். ஒரிஜினல் மாணிக்கம் கிடைக்காது, அவன் அதில் ரோஸில் ஒரு கல் கொடுத்துருவான். இதில் வேற ஒரிஜினல் கல், இது ஃபர்ஸ்ட் கிரேடு, இது நாலாவது கிரேடு, இது தேர்டு கிரேடு, இது வந்து வெறும் கலர் கல், இது ஒரிஜினல் கல் பல கோடி அப்படின்றான். வீட்டில் பெரிய கல்லை வச்சு வீடு கட்ட முடியாது, அவன் வீடு இல்லாம ரோட்ல அலைவான். இத்தனோண்டு கல் பல கோடி. ஏங்க அது ராசி கல்லுங்க, அது அது வேலை செய்யுமா இல்லையான்னு நான் இப்ப சொல்றேன். செவ்வா அப்படின்னு உடனே நீ பவளத்தை போட்டுற, செவ்வாய்னாலே நெருப்பு, ஆல்ரெடி இங்க எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, கூட நீ செவ்வாயை போடுற.
ம்
நான் கல்லுக்கு பவர் இல்லைன்னு சொல்ல, இந்த பிரபஞ்சத்துல இருக்க ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பவர் இருக்கு, ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு பவர் இருக்கு, ஒவ்வொரு பறவைக்கும் ஒரு பவர் இருக்கு, ஒவ்வொரு புழுவுக்கும் பூச்சிக்கும் அணுவுக்கும் ஏன் வைரஸ்ல வரக்கூடிய கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிருக்கும் பவர் இருக்கு.
ம்
அதனாலதான் நமக்கு நோய் நொடி வருது, நல்லது கெட்டது. நம்ம கண்ணுக்கு தெரியாத வெள்ளை அணுக்கள் சிவப்பு அணுக்கள் கூட எதிர்வினை நல்வினைன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப நம்ம கண்ணுக்கு தெரியாத அணுக்கள் வரைக்கும் பவர் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா எந்த ராசிக்கு எந்த கல்லை போடனா அந்த ராசிக்கு அவன் கல்லையே தூக்கி தலையில போடுவியா? ஏற்கனவே மேஷம்னா ஹீட்டு, அதுக்கு பவளம் போடலாமான்னா மேஷ வீட்டுல யாரு நீச்சம்? சனி நீச்சம். சனிங்கிறது வந்து அயன். அயன் எதுல இருக்கு? மர பச்சை இலை, அதாவது இயற்கையில கீரையில இருக்கு. அப்ப நீ மரகத பச்சை போடலாம். இப்ப மேசராசியில பிறந்தவன் உனக்கு இப்போ ஒரு காந்தம் இருக்கு, ரெண்டு எதிர் எதிர்வினையும் எதிர்க்கும். அப்போ உனக்கு என்ன உன் உடம்புல நெகட்டிவ்? உன் உடம்புல இருக்கிற வெப்பத்தை வெளியில தள்ளணும், அயனை ஆக்டிவேட் பண்ணணும். அயன் வந்து இருக்கிற இடத்துல ஹீட் இருக்கும். அப்ப அந்த ஹீட்டை குறைக்கக்கூடியது என்னது? மரகத பச்சை. அப்போ கீரை. அப்போ அந்த கல் எதை ஈர்க்கும்? உனக்கு அந்த இயற்கையில இருக்கக்கூடிய பசுமையில இருக்கக்கூடிய அந்த அயனை ஈர்க்கும்.
ம்
அப்ப நீ மரகத பச்சை போடலாம். அதனாலதான் முருகன் கையில அந்த பச்சை நிறம் இருக்கும், அந்த மரகத பச்சை. அதாவது முருகனுக்கு மாமன் இல்லை மருமகனே திருமகன். அப்போ முருகனுக்கு பலம் அவன் மாமன் கடல் அப்படின்னா புதன், மரகத பச்சை. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனுக்கு வந்து என்ன இது போடலாம்னா, சுக்கிரன்னாலே குளுமை, சுக்கிரன்னா குளுமை. உங்களுக்கு இந்த செவ்வாயும் சுக்கிரன் சேர்ந்தா அவ்வளோ ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்போ அந்த இடத்துல ராகு கேது நீச்சம். இதுல ரிஷபத்துல ராகு கேது நீச்சங்கும் போது நீ என்ன பண்ணலாம்னா அதுல பவளத்தை போடலாம். ஏன்னா பூமியில தான் ஒரு உயிர் தனிக்குது, பூமியில தான் இறக்குது. அப்ப ராகு கேதுங்கிறது அதுக்குள்ள அடங்கிறது. எது? பூமியில. அப்போ ரிஷபத்துல பிறந்தவன் பவளம் போடலாம், அது அவனுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். இது எல்லாத்துக்கும் பொதுவான பலனு. அதுக்கப்புறம் மிதுனம், இது காற்று ராசின்னு சொல்லிடுவான். மிதுனத்துக்கு அதிபதி எது? புதன். ஏழாம் இடம் யாரு? குரு. இப்ப இந்த வீட்டுல வந்து மிதுனத்துக்கு அதிபதினா மிதுனம் ரெண்டு வீடு இருக்கும். நான் சொன்னது சுக்கிரனா இருக்கிறதுக்கு ரெண்டு வீடு இருக்கு, அதே மாதிரி மேசத்துக்கும் ரெண்டு வீடு இருக்கு. இதுல மேசங்கிறது செவ்வாய் உச்சம், விருச்சிகத்துல செவ்வாய், மேசத்துல செவ்வாய் ஆட்சி, விருச்சிகத்திலையும் ஆட்சி. ஆனா விருச்சிகங்கிறது கடலை குறிக்கும், விருச்சிகங்கிறது கடலை குறிக்கும். அப்போ நீ விருச்சிகத்துல இருந்தா நீ முத்து போடலாம், முத்து. அப்ப அது நீர் சத்து விருச்சிகத்துக்கு செவ்வாய்க்கு. அதே மாதிரி உங்களுக்கு துலாத்துக்கு சுக்கிரன், அங்க யாரு நீச்சம்னா சூரியன் நீச்சம், அங்கதான் நீ மாணிக்கம் போடணும். துலாத்துல பிறந்தவன் நீ அங்க மாணிக்கம் போடலாம். ஓகே, ஏன்னா சனி உச்சம். அப்போ சனி உச்சங்கும் போது சூரியன் நீச்சம், சூரியன் நீச்சங்கும் போது உனக்கு சூரியனுடைய வைப்பு எங்க இருந்து கிடைக்கும் அப்படின்னா நீ அந்த துலாத்துக்கும் வந்து மரகத பச்சையும் இந்த மாணிக்கமும் போடலாம். இது ரெண்டும் கலந்து போடலாம். இல்லை அப்படின்னா ராகு கேது உச்சம்ங்கிறது விருச்சிகத்துல, ராகு கேது உச்சம். இப்படி ஒவ்வொரு கட்டத்துக்கும் அது உச்சம் நிச்சம் அப்படின்னு இருக்கும்போது அந்தந்த கல்லுக்கு இப்ப சனி வந்து மகரத்துல குரு நீச்சம், நீ அங்க நீச்சம் ஆயிடுச்சுன்னா அதை ஆக்டிவேட் பண்றதுக்கு கனக புஷ்பராகம் போடணும். தனுசு ராசியா கனக புஷ்பராகம் போட்டுருங்க, மீன ராசி கனக புஷ்பராகம் போட்டுருங்க. நீ நல்லா இருக்கலாம், அதுக்கு அதிபதி அவர் தான். ஏண்டா வீட்டு ஓனர் வீட்லயே இல்லடா, அவர் வெளியூர் போயிட்டாரு. இந்த வீட்டுல என்ன கெட்டு இருக்கு அதை சரி பண்ணணும். வீட்டுல இருக்க ஓட்டை ஒண்ணு விழுந்துருச்சு, ஓட்டை அடைக்கிறது கிடையாது, வீட்டு ஓனர் உள்ள இருக்காரு, அவரை கொண்டு போய் ஓட்டையில வை. இங்க என்ன கெட்டு போயிருக்கோ அதுக்கு தகுந்த கல்லு போடலாம். இங்க எல்லாத்துக்குமே நான் ராசி கல்லா இருந்தாலும் ஒரு கோவிலா இருந்தாலும் அதற்கு உனக்கு என்ன எதிர்வினை, என்ன தசாபுத்தி. இதுல கல்லு ஒரே தசாபுத்திக்கு காலத்துக்கும் போட முடியாது. அந்தந்த தசாபுத்தி நடக்கும்போது அந்த கல்லுக்கு வருதா, உனக்கு என்ன கிரகம் நீச்சம், இப்ப என்ன புத்தி வருது, அந்த புத்திக்கு தகுந்த மாதிரி வேற கல்லை வேற மாத்தணும். இதுக்கு பொதுவான ஒரு பலன் சொல்றேன், புத்திக்கு தகுந்த மாதிரி ராசிக்கு தகுந்த மாதிரி மாத்தாதீங்க. ஆண்களா பிறந்தவங்க கரு நீளமும் கனக புஷ்பராகமும் போடலாம். கரு நீளம் மோதிர விரல்லையும் கனக புஷ்பராகம் கரு நீளம் வந்து மோதிர விரல்ல போடலாம். கனக புஷ்பராகம் வந்து எப்பவும் போல குரு விரல்ல போடலாம். இது ஆண்கள். பெண்களா இருந்தா இந்த சனி விரல்ல உங்களுக்கு வந்து பவளம், ஆமா, இடது கையில பவளம், இந்த மோதிர விரல்ல மரகத பச்சை.
அதான் நடுவிரல்.
இது பெண்களுக்கு பொதுவான பலன். ஆண்களுக்கு இது பொதுவான பலன். ஏன்னா சனி குரு இல்லைன்னா ஒரு ஆண் மகனுக்கு உண்டான அந்த தன்மை. பெண்களுக்கு வந்து மரகத பச்சை பவளம் அப்படிங்கிறது வந்து எல்லா கிரகத்தின் இந்த நாலு விஷயத்தினுடைய கிரகங்கள் நன்மை தீமை. அப்போ அதாவது மேசத்துக்கும் துலாத்துக்கும் கனெக்ஷன். அப்போ உங்களுக்கு எதை நெகட்டிவ் பாசிட்டிவ் இருந்தாலும் இது பேலன்ஸ் பண்ணும். ஏன்னா கருநீலத்துக்கும் அவ்வளோ பேலன்ஸ் உண்டு, குரு சனி அப்படிங்கிறது பெரிய கிரகத்தினுடைய இன்னைக்கு கிரக பயிற்சியா பார்ப்போம். அதே மாதிரி செவ்வாய், ஒரு கையில் இருக்கிற செவ்வாய் புதன், இந்த 4 கிரகத்தினுடைய நன்மை தீமை வந்து மற்ற எல்லா கோள்களையும் பேலன்ஸ் இதனால் பண்ண முடியும். சந்திரன் வந்து பொது கடல். அப்போ இந்த சந்திரன்கிற கடலுங்கிற கடகராசியில பிறந்தவன் நீ முத்து போடலாம்னா அது ஏற்கனவே கடகம் கடல், நீ எதுக்கு முத்து போடணும்? அங்க செவ்வாய் நீச்சம், கடகராசிக்காரன் பவளம் போடலாம், ஹீட்டு கம்மி. கடகத்துல செவ்வாய் நீச்சம். உனக்கு என்ன முதல்ல அந்த கட்டத்துல உனக்கு இது சரியான கல்லை பார்த்து அது உனக்கு இந்த தசா புத்தி நடந்துகிட்டு இருக்கா, ஆல்ரெடி உனக்கு சனி உச்சம், அந்த ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு பவளத்தை தூக்கி போட்டீங்கன்னா தூக்கி உன்னை சாத்தி வீட்டுக்கு வெளியில இல்லை சுடுகாட்டுக்கு அனுப்பிச்சு. இங்க எல்லாத்துக்கும் பவர் இருக்கு. ஆனா இந்த ராசி கற்களை சொல்றதுக்குன்னே பாத்தீங்கன்னா நிறைய பேர் படிச்சுட்டு இந்த கல்லுக்கு ஆராய்ச்சி பண்ணவங்களா இருப்பாங்க. பெரிய பெரிய டிகிரி வாங்கினவங்க, இந்த கல்லோட தன்மை என்னன்னு தெரிஞ்சவங்க எல்லாம் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த ஜாதகத்தினுடைய விஷயம் சூட்சமும் தெரியும், இந்த கதிர்வீச்சு தெரிஞ்சவங்க தெரியும். சில பெரிய பெரிய மில்லியனியர்கள்லாம் கரெக்டா வைரம் போட்டிருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? இப்ப மேச ராசிக்காரங்க வந்து உங்களுக்கு மேச ராசியில பிறந்திருக்காங்க அப்படின்னா சூரியன் உச்சமாயிடுச்சு மேச ராசியில, சூரியன் உச்சமானவன் வைரத்தை போடலாம். ஏன்னா
ரிஷபம் தானே போட சொல்லுவாங்க வைரம்.
மேச ராசியில சூரியன் வந்து ஒருத்தன் மன்னர், அவன் கிரீடம்ங்கிற அந்த கிரீடத்துல என்ன இருக்கும்னா வைரம் வைடூரியம் இதால் பொறிக்கப்பட்டதுதான் கிரீடம். அப்போ ஒருத்தன் வந்து நீ எதை ரொம்ப உயரத்துக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மேச ராசியில உனக்கு சூரியனை ஆக்டிவேட் பண்ணணும்னா, உனக்கு சூரியன் வந்து கெட்டு போயிடுச்சு, உனக்கு சூரியனை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா நீ வைரம் போட்டீங்கன்னா உனக்கு மிகப்பெரிய அந்த ராஜயோகத்துக்கு. வைரம் இந்த ராசிக்கு தான் சொத்துன்னுலாம் சொல்ல முடியாது. இந்த உலகத்துல எல்லாருக்கும் தாய் தந்தைங்கிறது பொது. இதுல யாருக்கு கொடுப்பனை இருக்கு, யார் தாய் தந்தையோட வாழ்றங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கு இல்லையா? அது மாதிரி தான் இதுல எதை எப்ப போடணும், எந்த உணவை எப்ப சாப்பிடணும், யார் யார் எந்தெந்த ராசினா அந்தந்த தசாபுத்தி காலங்கள்ல தான் அணியும். இது நிரந்தரமான ஒரு விஷயமான கஷ்டம். இந்த ராசி மாதிரி தான். இப்ப குரு தசையில ஒண்ணு இருக்கும், செவ்வாய் தசையில ஒண்ணு நடக்கும், சனி தசையில ஒண்ணு நடக்கும். டே 36 40 வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டான், திடீர்னு தூக்கி விட்டுச்சா அந்த தசா தூக்கி விட்டுச்சு. அதே மாதிரி இந்த கல்லு போட்டதுக்கப்புறம் நான் மேல வந்துட்டேன். அப்போ அந்த டைமிங் வரும்போது தான் அவனுக்கு அதை அந்த அறிவே வேலை செய்யும். அது வரைக்கும் எதை தின்ன பித்தம் திறம்னு ரோட்ல கிடக்கிற கல்லெல்லாம் தூக்கி மாட்டுவான். கையில பாம்பு விரல், பாம்பு மாதிரி மோதிரமா, 10 விரலுக்கு மோதிரமா, உங்களுக்கு கழுத்துல அதான் சொல்ல, இந்த இப்போ கருங்காலி கட்டை பயங்கர ஃபேமஸ். கருங்காலி கட்டையை போட்டீங்கன்னா உடம்புல பாசிட்டிவ் வைப்ரேட் நெகட்டிவ்லாம் வெளியே தள்ளிடும். கரெக்டு தான், ஹீட்டை வெளியில தள்ளும். எங்க வீட்டுல வீட்டுக்கு வீடு உலக்க இருக்கும், அது கன்னி மூலையில தான் வைப்போம். குளிர்ச்சி, அது ஹீட்டை வெளியில தள்ளிக்கிட்டே இருக்கும். ஈசானத்துல வாசலை வச்சிருவோம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? கெட்டதை வெளியே போ. காலையில் 4 மணி ஆனா விளக்கு ஏற்றுவோம். ராத்திரி வந்த நெகட்டிவ் கதிர் வீச்ச பூரா காலையிலேயே வெளியில தள்ளிடுவோம். வீடு பூரா சாம்பிராணி போடுவோம். கெட்ட கிருமியை பூரா சாவடிப்போம். ஆனா இன்னைக்கு நீங்க சாம்பிராணி போக மூச்சு முட்டி சாவுறோம். ஏன்னா ஒரிஜினல் இல்லை. இதுக்கு பேசாம விளக்கே ஏத்தாம விளக்க மட்டும் ஏத்திட்டு ஊதுபத்தி சாம்பிராணி ஏத்தாம இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
கருங்காலி மாலை உண்மைதானா?
கருங்காலி மாலைங்கிறது ஹீட்டை வேணா போக்குமே தவிர உனக்கு உடனே கெட்டதை வெளியில பண்ணி பாசிட்டிவ் உள்ள வளர்த்துரும். செவ்வாய் ஹீட்டா இருக்கிறவ அதை போடலாம். ஆல்ரெடி எல்லாமே ஆல்ரெடி உன் பாடி குளிர்ச்சி போட்ட நெகட்டிவ் இன்னும் உனக்கு நடக்கு.
எல்லாருமே போடுறாங்களே,
இந்த சந்திரனால ஒருத்தனுக்கு நெகட்டிவ் நடந்துகிட்டு இருக்கு. அவன் இதை போட்டான் இன்னும் கூட கொஞ்சம் அடிச்சு தள்ளும். போட்டதுல இருந்து செம அடிங்கன்னு பாதி பேர் கழட்டிருப்பான். அதாவது யாராவது ஒண்ணு இப்ப இந்த இடையில வந்து ஆமை மோதிரம் போட்டா நல்லதுன்னு சொன்னான். அன்னைக்கு ஆமை பூந்த வீடு விளங்காதுன்னு சொன்னோம். அப்படின்னா ஆமை மெதுவா நடக்கும். டேய் ரொம்ப சோம்பேறியா இருந்தா வீடு விளங்காதுன்னு அர்த்தம். இவனுக்கு அதெல்லாம் தெரியாது. ஆமையை போட்டா நான் நல்லா இருப்பேன், ஆந்தை பார்த்தா நல்லது, நான் நைட்டெல்லாம் முழிச்சிருந்த ஆந்தையை பார்ப்பேன். அந்த மாதிரி ராத்திரி நேரம் கொட்டை கொட்டை முழிக்காதடா, உடம்புக்கு கேடுன்னு அர்த்தம். எப்படி ராத்திரி நேரம் முழிச்சிருந்தா உடம்புக்கு கேடு. அதனாலதான் ஆந்தை பார்த்தா கெட்டது. ஏன்னா நீ ராத்திரி முழிச்சிருக்கேன்னு அர்த்தம். ஏன்டா ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம் இருக்கு, அர்த்தம் புரியாம வாழ வேண்டியது. நாங்க இப்படி தாங்க, நாங்க யார் என்ன சொன்னாலும் இதை சாப்பிட்டா நல்லது, தேன் இனிக்கும் தான், அதுக்காக தேன் கூட்டுல போய் கை வச்சிருவியா, கொன்றும் உன்னை. ஏன்னு கையில எடுத்து கொடுத்தா நான் கீழ் திரிவேன். பார்த்து, அதாவது தேனிலையும் ஆபத்து இருக்கு, விஷமும் மருந்தா மாறும். அந்த விஷத்தை மருந்தாக்குனது தான் பழனி. இந்த மாதிரி அந்த பழனிக்கு வேலை திருச்செந்தூர்ல வச்சா அது விஷம் தான். செவ்வாயினுடைய தன்மை இருக்கிறதுனாலதான் அது கெடாம இருக்கு. இப்படி ஒவ்வொரு தன்மை இருக்கு. எல்லாரும் எல்லா ராசிகளையும் போடுறதுக்கு மேல விவேக் காமெடி மாதிரி தான். அப்படி ஒரு ஓரமா உட்காரு, பெரிய கல்லா தூக்கி மேல போடு, உனக்கு ஒரே கல்லு மொத்த பிரச்சனையும் தீருன மாதிரி போட்டுருவான். இந்த கல்லை நம்பி தெருவுக்கு வந்தவன் நிறைய பேர் இருக்கு. அதனால வாழ்க்கைக்கு கல்லு முக்கியங்கிறத விட உன்னுடைய எப்படி சொல்லலாம்னா, இதுக்கு தென்னங்கல் பனங்கல்ல குடிச்சிருந்தாலும் அது வாழ்ந்திருப்பான், அதை விடுங்க. வாழ்க்கைக்கு முக்கியம் நம்மளுடைய உழைப்பு. உழைப்பே உயர்வை தரும். உடல் உழைப்பு அதீத வேர்வையை வெளியில தரும். இந்த வேர்வை வெளியில போனா நோய் நொடி இருக்காது. நீ கல்லை போட்டாலும் நோய் நொடி வரும். ராசிக்கு எந்த கோயிலில் போய் பரிகாரம் பண்ணாலும் நோய் நொடி வரும். முதல்ல உடல் உழைப்பை போடுங்க. மன வலிமையும் உடல் வலிமையும் திடமா இருந்ததுன்னா வாழ்க்கை, அதாவது கல்லு மாதிரி உடம்ப திடமா வைங்க. ராசியில கல்லை தேடாதீங்க. உடம்ப கல்லு மாதிரி திடமா உழைச்சு கொண்டுட்டு வாங்க. ஒர்க் அவுட் பண்ணவும் போறான் பாதி பேர் ஹார்ட் அட்டாக் வந்து செத்துக்கிட்டு இருக்கான். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற உணவு உழைச்சு வரணும். சிக்ஸ் பேக்கு ஒர்க் அவுட் பண்ணி வரக்கூடாது. அப்புறம் அதை மெயின்டைன் பண்றது கஷ்டம். ஆனா உழைச்சி வர சிக்ஸ் பேக்கு போகாது, இது போயிடும். நீ வேணா 6 மாசம் விட்டு பாரு, காத்துல தொப்பை வரைஞ்சி காத்துல கரைஞ்சிரும். என்னைக்குமே இயற்கை இயற்கை தான், செயற்கை செயற்கை தான். அதாவது இயற்கைங்கிறதுனால சொல்றேன், இயற்கையில வந்து வரக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நமக்கு வந்து சேட்டலைட்ல இதுல இருந்து வர்றது எல்லாமே செயற்கை.
இந்த கடிகாரம் இருக்குல்ல, கடிகாரத்துல நிழல் கடிகாரம்னு தினமும் வைப்பாங்க. தினமும் அந்த நிழல் கடிகாரத்தை நம்பி ஜாதகம் பார்த்தது பொய்யே ஆகல. இன்னைக்கு என் டைம் ஒண்ணு, உங்க டைம் ஒண்ணு, டாக்டர் குறிக்கிற டைம் ஒண்ணு, கம்ப்யூட்டர் ஒரு டைம், கம்ப்யூட்டர் போட்டிருக்கா இல்லையான்னு உனக்கு தெரியாது. ஜாதகத்தை அவன் ராசி நட்சத்திரம் போனா பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லுவான், இந்த ராசி கிடையாதுங்க, இது வேற. அந்த ராசி நட்சத்திரம் சரியான்னு பாக்குறதுக்கு உனக்கு நேரம் இல்லை, ஏன்னா இங்க நேரம் சரியில்லை. இதுவே உனக்கு நேரம் சரியில்லைன்னு தான் அர்த்தம். அப்ப நீ என்ன பண்ணணும்னா, நிழல் கடிகாரங்கிற சூரியனுடைய நிழல் நிஜ கடிகாரத்தை நம்பு. நிழலை நம்புனா வாழ்க்கை நிஜத்தை கடைசி வரைக்கும் பார்க்க முடியாது.
அது எங்க இருக்கு?
சோழர்கள் காலத்துல வந்து கல்லுல வச்சு சூரியன் உதிச்சு வர்ற நிழலை வச்சு கடிகாரம் போட்டாங்க. அது நிறைய நம்ம முன்னோர்கள் இடத்துல அது எப்படின்னா கண்காட்சி பொருளா இருக்கு. அதெல்லாம் கண்காட்சி பொருள். ஏன்னா ஒரிஜினல் பூரா கண்காட்சி பொருள். தேவையில்லாத பொருள்லாம் நமக்கு கண்காட்சி பொருள் கிடையாது, காட்சி பொருள். அப்போ இவன் கடைசி வரைக்கும் நிழலை நம்பி நிஜத்தை மறக்காம முடிஞ்ச வரைக்கும் மாறுங்க. இல்லைன்னா ஏமாந்துக்கிட்டு தான் இருப்பீங்க. நிழல் பல வகையில் ஏமாற்றும்.